வணக்கம். இன்றைக்கி நம்மளை ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். நம்மளுடைய ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங் ஒர்க்கு. அப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி வாசலில் பார்த்தீங்கன்னா அழகாக தொட்டிகளில் செடிகள் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே செம சூப்பராக இருந்துச்சு. அதில் என்ட்ரன்ஸில் துளசி செடி வச்சுருந்தாங்க. லைட்டாக தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா வாசம் கம கம கமன்னு வந்துருச்சுங்க. அப்போ நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா இது மாதிரி செடிகள் நிறையா வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு செடிகள் வளர்க்குறது பிடிக்குமா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் தம்பி, எனக்கு செடிகள் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வெயில் வேறு, சரியான வெயில். பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா இதான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பைப்பில் வச்சு அழகாக உள்ளே வச்சுருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்துச்சு. இது மாதிரி நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பொதுவாக வெயில் நேரங்களில் இந்த செடிகளை பார்க்கும்போது கண்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. அப்போ நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா இந்த செடிகள் பேரை பற்றி கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக தம்பி, எனக்கு தெரிஞ்ச பேர்களை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொன்னா, இது மாதிரி சில செடி நிறையா வீடுகளில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தொட்டிகளில் வந்து கண்டிப்பாக செடி வளர்க்குறாங்க.
பார்த்தீங்கன்னா
நம்மளும் கண்டிப்பாக இது மாதிரி செடிகள் வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒவ்வொரு செடியாக அவங்க பேரை பற்றி சொல்கிறேன்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு செடியாக பேர் கேட்குறதுக்காண்டி நம்ம போனோம். ஃபஸ்ட்டு போனோடனே அவங்க சொன்னாங்க, தம்பி இது வந்து சோத்து கத்தாழை செடி, இது வந்து ரொம்ப குளிர்ச்சியான செடி, இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. மல்லிகைப்பூ செடி ஒன்று காமிச்சாங்க பக்கத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இதுதாங்க ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. எனக்கு பச்சை மிளகாய் பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா நம்ம ஸ்பைசஸ் ரொம்ப விரும்புவோம். அப்போ இந்த பச்சை மிளகாய் செடியை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா சிறுகீரை செடியும் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸும் வச்சுருந்தாங்க, அப்புறம் செடி வச்சுருந்தாங்க. இது மாதிரி நிறையா செடிகள் பேர் அவங்களுக்கு தெரிஞ்சதை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீடுகளில் இது மாதிரி வந்து செடி வளர்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். கடவுள் நம்மளுக்கு கொடுத்த முதல் பரிசே வந்து கண்களுக்கு குளிர்ச்சியான விஷயங்கள் வந்து இந்த செடிகள் இது ரொம்ப நல்ல விஷயங்க நம்ம இதுக்கு கண்களுக்கு.
பசுமையாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கண்டு பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் Chandrasekar. நன்றி, வணக்கம்.